வணக்கம். திமுக வந்து தொடர்ந்து மக்களை ஏமாற்றி சுரண்டி சாப்பிடுதுன்றது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று தான். ஆனால் இருந்தும் அவங்க நடத்துகிற எல்லா நாடகத்தையும் இந்த மக்கள் தொடர்ந்து நம்பிக்கிட்டே இருக்கிறது தான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. என்ன பார்த்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீட் தேர்வை ஒழிக்க போகிறோன்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான பேர்கிட்ட கையெழுத்து இயக்கம் நடத்தி அதெல்லாம் நாங்கள் கொண்டு போய் டெல்லியில் கொடுத்து இந்த நீட்டை நிறுத்திடுவோன்னு சொல்லி அவனோட ஸ்டாலினோட மகன் udhaynidhi stalin ஒரு நாடகத்தை நடத்தினாப்புல. அதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கடைசியில் ஒரு இளைஞர் அணி மாநாடு நடத்துகிறேன்னு சொல்லி அங்கே வந்து குப்பை தொட்டியில் தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டு போயிட்டான். அப்போ மக்களை எந்த அளவுக்கு கீழ்த்தரமாக நினைக்கிறாங்க இந்த திமுகன்றதை மக்கள் அன்னைக்கும் புரியல. இப்போ மறுபடியும் ungaludan stalin சொல்லி மக்கள் குறை தீர்ப்பு நடத்துறேன்னு சொல்லி எல்லாருக்கிட்டையும் மனுவை வாங்கி அதை இன்னைக்கு வந்து காவேரி ஆற்று குப்பையில் தூக்கி போட்டுட்டு போயிருக்கிறாங்க. இது எல்லா ஊடகத்திலையும் வெளியே வந்திருக்குது. இந்த மக்களுக்கு முதல்ல இந்த விழிப்புணர்வு வருமா வராதான்னு தெரியல. இவனுங்க தொடர்ந்து இந்த திருட்டு புறம்போக்கு திமுக வந்து இதே செய்யறானா, தொடர்ந்து செய்யறானா, அவனுக்கு என்ன தைரியம்? இவனுக்கு 100க்கு 200க்கு ஓட்டு போடுறவனுங்களுக்கு நம்ம எதையும் செய்ய தேவையில்ல, இந்த நாடகத்தை மட்டும் நடத்தினா போதும்னு நினைக்கிறானே. அப்ப இந்த திமுகவுக்கு நம்ம செருப்படி கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாதா? மக்களை எப்படி கீழ்த்தரமா நினைக்கிறானே. உங்ககிட்ட அங்க மனுவை வாங்குறான், இங்க தூக்கிட்டு வந்து குப்பையில போடுறான். உங்ககிட்ட அங்க கையெழுத்த வாங்குறான், தூக்கிட்டு வந்து குப்பையில போடுறான். அதை வந்து எல்லா ஊடகத்திலையும் காட்டவும் செய்யறான். அதை பத்தி அவன் கவலையே படலையே. அப்போ மக்கள் இவனுக்கு என்ன 100 ரூபா கொடுத்தா ஓட்டு போட போறான், அந்த ஒரு நோக்கம் இருக்குல்ல, இதை நம்ம ஒழிக்கணும். இதை தொடர்ந்து இது மட்டும் அவன் செய்யல, ஆட்சிக்கு வர்றதுக்கே வந்து இதே வேலையை தான் செஞ்சான். அங்கே வந்துட்டு மக்கள் குறை தீர்க்கிறோன்னு சொல்லி ஒரு பெட்டியை வச்சு மொத்த மனுக்களையும் அந்த பெட்டியில் போட்டு ஒரு பூட்டை போட்டார். நான் ஆட்சிக்கு வந்தேன்னு இந்த பூட்டை திறந்து 100 நாளில் மொத்த மனுக்களுக்கு தீர்வு காண்பேன்னா இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அந்த பெட்டியையும் காணோம், அந்த புகார் மனுக்களையும் காணோம். மக்கள் கேள்வி கேட்டானா? கேட்கல. மறுபடியும் அவனுக்கு கூட்டமாக போய் நிற்கிறான், வாழ்க போடுறான், வசனம் போடுறான். மக்கள் இந்த திமுக மட்டும் இல்லை, இந்த திருட்டு திராவிடத்தை ஒழிச்சே ஆகணும். அதிமுக ஆகட்டும் திமுக ஆகட்டும், ரெண்டு திருட்டு நாய்ங்களையும் ஒழிக்காம இந்த தமிழ்நாட்டுக்கு விடிவே இல்லை. இது வந்து மிகப்பெரிய உதாரணம் தான் இந்த குறை தீர்ப்பு மனுக்களை குப்பையில போட்டது. இதை மக்கள் மனசுல வச்சு இதை வர்ற தேர்தலில் உங்களோட வாக்குகள் மூலமா அதை பிரதிபலிக்கணும்னு கேட்குறேன். நன்றி, வணக்கம்.